அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சட்ட தகவல். இன்றைய தகவலில் பிரிவென்ஷன் ஆஃப் corruption act 1988 இந்த சட்டத்தினை பற்றி காணலாம். லஞ்ச ஒழிப்பு வழக்குகளில் புகார் கொடுத்தவர் பிறல் சாட்சியாக மாறிவிட்டாலும் எதிரியை வேறு சந்தர்ப்ப சூழ்நிலையை வைத்து தண்டிக்கலாம் என்று மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லப்பட்டுள்ளது. All India report 2015 supreme court page number 1206 என்ற வழக்கில் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்குகள் நீதிமன்றத்தில் வரும் பொழுது அன்றைய தினம் சாட்சி வந்திருந்தால் அந்த சாட்சிகளை அன்றைய தினமே குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று இந்த வழக்கில் சொல்லப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சட்ட தகவல். இன்றைய தகவலில் பிரிவென்ஷன் ஆஃப் corruption act 1988 இந்த சட்டத்தினை பற்றி காணலாம். லஞ்ச ஒழிப்பு வழக்குகளில் புகார் கொடுத்தவர் பிறல் சாட்சியாக மாறிவிட்டாலும் எதிரியை வேறு சந்தர்ப்ப சூழ்நிலையை வைத்து தண்டிக்கலாம் என்று மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லப்பட்டுள்ளது. All India report 2015 supreme court page number 1206 என்ற வழக்கில் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்குகள் நீதிமன்றத்தில் வரும் பொழுது அன்றைய தினம் சாட்சி வந்திருந்தால் அந்த சாட்சிகளை அன்றைய தினமே குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று இந்த வழக்கில் சொல்லப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.